Hi Ammu Arasan families, எல்லாருக்கும் வணக்கம். ஓகே, இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு ஆடி பெருக்கு, அதாவது ஆடி 18, ரொம்ப ஸ்பெஷலான நாள் தான். அது போக நாளைக்கு வந்து என்னுடைய பிறந்த நாள். ஸோ அதனால் போய் பூ வாங்கிட்டு, அப்புறம் கையில் போடுறதுக்கு வளையல் வாங்கிட்டு, அப்போ சில சில ஜாமாங்க வாங்கிட்டு அப்படியே வரப்போகிறோம். ஆனால் எனக்கு என் வீட்டுக்காரர் எனக்கு ட்ரெஸ் எடுத்தல, 2 ஜீன்ஸ் பேண்ட் எடுத்து கொடுத்தாரு. ஆடி ஆஃபரில் 2 ஜீன்ஸ் 1000 ரூபாய்னு விற்றாங்க. ஸோ அது வந்து வாங்கி தரியா, வாங்கிக்கிறேன் வாங்கிக்கிறேன்னு நிறைய டைம் சொல்லியிருக்கிறாரு. எப்போது சஞ்சனா குழந்தையா இருக்கையிலே சொல்லியிருக்கிறாரு. நான் தான் வேணாம் வேணாம் வேணான்னு வாங்கலை. அப்போல்லாம் கொஞ்சம் நார்மல் வெயிட்டு 45 கிலோ தான் இருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா 60 கிலோ இருந்தேன். 60 கிலோ இருக்கையில வாங்கிக்கிறியா வாங்கிக்கிறான்னு சொன்னாரு. சரி ஓகே அப்படின்னு 2 ஜீன்ஸ் வாங்கிட்டாச்சு. ஆனால் அந்த ஜீன்ஸுக்கு மேலே போட்டுக்கிற டாப் வாங்கி தரல. நான் எந்த ட்ரெஸ்ஸை போடுவேன்? நானும் அவர்கிட்ட சொல்லி சொல்லி அலுத்து போச்சு, வாங்கித்தாங்க வாங்கித்தாங்கன்னு கேட்டேன், வாங்கியே தரல. நாளைக்கு என்ன ட்ரெஸ் போடுறதுன்னு எனக்கே தெரில.
ஒரு நாள் முழுக்க போத்தீஸு கூட்டி போனேன். கூட்டி போய் வாங்குமா வாங்குமா வாங்குமான்னு சொன்னேன். அநேகமாக இந்த வீடியோவுக்கு அப்புறம் தான் நீங்கள் வந்து அந்த வீடியோ பார்ப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
இல்லை இல்லை, அந்த போத்தீஸ் வீடியோ போனது வந்து இவங்க வந்து ஷர்ட்டு கிளாத் எடுக்க போனாங்க. அது பாய்ஸ் போடுற ஷர்ட் கிளாத்து.
இல்லை, அது எல்லாருக்கும் தான் எடுக்க போனோம். இவங்களுக்கு வந்து அங்கே வந்து செட் ஆகலை, டைமிங் இல்லைன்னு சொல்லிட்டு இவங்க எடுக்கலை.
ஆமாம்
இவங்க வேறு கடைக்கு போகிற பிளான் பண்ணிட்டாங்க. அது என்ன அப்படின்னு தெரியல. அதனால் வந்தாச்சு.
சரி ஓகே. இப்போ என்ன சொல்கிறீங்க? இப்போ இது இது வாங்கி தரல, டாப் வாங்கி தெரியல, டிஷர்ட்டு ஜீன்ஸுக்கு டிஷர்ட் வாங்கிட்டாங்கங்க, செம்மையாக இருக்கும்.
இப்போ எங்கே கிளம்புனேன்? முன்னாடியே ஒன்று சொன்னால, அப்போ 48 கிலோ தான் இருந்தேன். அப்போ டிஷர்ட்டு ஜீன்ஸ் பேண்ட் போட்டால் நல்லாயிருக்கும்.
45 சூப்பர்.
இப்போ எவ்வளோ இருக்குது? 67?
60 தான், 60 தான். நீங்கள் தான் 64 இருக்கீங்க, நான் உங்களோட 4 கிலோ கம்மி தான்.
இப்போ போட்டால் எப்படி நல்லா இருக்குமா டிஷர்ட் போட்டால்?
நல்லா இருக்காதான். சரி, நான் என்ன நினச்சி வாங்கினேன்னா, ஒவ்வொரு டைமும் வாங்கிக்க வாங்கிக்கன்னே சொல்கிறாரு. ஏன் இந்த டைம் வேணான்னு சொல்ல தான் வாங்கினேன். ஆனால் அன்றைக்கி வாங்க போனது வேறு காரணத்துக்காக தான், வேறு உங்களுக்கு வாங்க போனோம். அந்த டைமில் எனக்கு 2 வாங்கிட்டேன், அதை வீடியோலேயும் சொல்ல முடியல. அப்புறம் அந்த ஜீன்ஸ் பேண்ட் எதுக்குன்னா, நான் இதுக்கு காலேஜ் படிக்கல ஜீன்ஸ் பேண்ட் போட்டிருக்கேன். ஏன்னா நான் ஜீன்ஸ் பேண்ட் போட்டு இவர் பார்த்துருக்கிறாரு. எப்படின்னா ஜீன் போடுவேன், ஜீன் ரொம்ப டைட்டான போட மாட்டேன், நார்மல் ஜீன் போட்டுட்டு மேலே வந்து டாப்பு சுடி டாப் போட்டுக்கிருவேன். பிளாக் கலரில் ஒரே ஒரு ஜீன் வச்சுருந்தேன், அது நல்லா இருக்கும் எனக்கு ரொம்ப. நான் அதனாடி இவர் அதை பார்த்தார்ல, அதனாடி இவர் என்ன சொல்றாரு, ஜீன்ஸ் பேண்ட் போட்டு நார்மல் டாப்பு லெக்கின்னு பட்டியல் அந்த மாதிரி போடாமல் ஒரு ப்ளூ ஜீன்ஸ் ஒரு பிளாக் ஜீன்ஸ் வாங்கி கொடுத்தாரு. மேலே வந்து நீ டாப் போட்டுக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. பார்க்கலாம், அது என்னைக்காவது ஒரு ட்ரையல் ரூம் தானே, அதில் போய் போட்டு பார்த்து தான் ஒரு டாப் எடுக்கணும். நம்மளாம் வீட்டில் வாங்கிட்டு வந்துனா செட் ஆகாது. அதனாடி அது வந்து ட்ரையல் பார்த்து எடுத்துக்கலாம். சரி ஓகே, நாளைக்கு வந்து பர்த்டே ட்ரெஸ் என்ன அப்படின்னு தெரியல. சரி குத்து மதிப்பாக அப்படியே போய் ஒரு பேங்கிள் வாங்கிட்டு கொஞ்சம் கொஞ்சம் ஜாமான் வாங்கிட்டு வருவோம் வாங்க.
இப்போ பர்த்டே ட்ரெஸ் இருக்கா இல்லையா?
இல்லைங்க, வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு பழைய ட்ரெஸ் போட்டுக்கிறேன், இதில் என்ன இருக்கு?
எதுக்குடி அப்போ எதுக்குடி உன்னை போத்தீஸ் கூட்டி போனது? அங்கேயே நீ எடுத்து வந்துருக்கலாம் முன்னாடி.
நான் அதெல்லாம் எதிர்பார்க்கலங்க.
எத்தனாவது பிறந்த நாள் உனக்கு?
இது வந்து 30 தான்.
சரி 30 தானே வச்சுக்கிறோம். 30னா 30 ப்ரைஸ் கேட்குறாப்பா.
30 ப்ரைஸ் நோ கிஃப்ட்.
30 கிஃப்ட்டு கேட்குறாப்பா.
கிஃப்ட் கேட்டேன் இவரு.
ஒவ்வொரு பர்த்டேக்கும் ஒவ்வொரு கிஃப்ட்டு கணக்கு பண்ணி இப்போ 30வது பிறந்த நாள் அப்படின்னா 30 கிஃப்ட்டு கேட்குறா.
அது சும்மா ஒரு ரீல்ஸில் பார்த்தேன். அவங்களுக்கு வந்து ஒரு 25 பர்த்டே நினைக்கிறேன். அவங்க ஹஸ்பண்ட், அவங்க லவ்வரா ஹஸ்பண்டுன்னு தெரியல, அவங்கள்ட்ட கேட்பாங்க எனக்கு 25 கிஃப்ட் கொடு அப்படின்னு. அது மாதிரி நான் சரி நான் சும்மா கேட்டு பார்த்தேன், நீங்க என்ன வாங்கி தரீங்கங்கிறதுக்காக கேட்டு பார்த்தேன். இவர் என்ன சொல்லிக்கணும், 30 கிஃப்ட்டில் 30 வாங்கி தர முடியாதுமா, என் தகுதிக்கு ஒரு 3 வாங்கி தரேன்னு சொல்லியிருந்தாலும் ஒரு மனசாரி போயிருக்கும். வாங்கியே தர மாட்டேன், இது உனக்கு தேவையா, இது நம்ம குடும்பத்துக்கு தேவையா அப்படின்னு.
மனுஷனுக்கு இருக்க வேலையில் அலைச்சல்ல 30 கிஃப்ட்டு போய் தேடி பிடிச்சி வாங்கி அதை கிஃப்ட்டு சர்ப்ரைஸ் பண்ணி இதெல்லாம் யாருக்கு முடியும்?
அப்பெல்லாம் விஜய் கூட சொன்னுச்சு, அண்ணே 30 கிஃப்ட்னா ரொம்ப காஸ்ட்லியான வாங்காதேனே, அன்னைக்கு பிடிச்ச மாதிரி சின்ன சின்ன கிஃப்ட், ஒரு ஹேண்ட்பேக்கு, செப்பல், ட்ரெஸ்ஸு, டைரி மில்க்கு, ஒரு ஸ்வீட்டு, சாப்பிட்ற ஐட்டம் இந்த மாதிரி வாங்கி கொடுங்கன்னு சொன்னதுக்கு அதுக்கு கூட ஒத்துக்கிற மாட்டேங்கிறாரு.
ஒரு டைரி மில்கை வாங்கி அதையே 30ஆ கட் பண்ணி
நாளைக்கு என்ன எனக்கு ப்ரெசென்ட் பண்ண போறாரு, நாளைக்கு எதுவும் சர்ப்ரைஸாக பண்றாருன்னு எனக்கு தெரியல. ஆனா என்னுடைய நாள் வந்து இல்ல, நாளைக்கு வந்து பர்த்டேனா ரொம்ப ஸ்பெஷலாக இல்லை, எனக்கு வந்து எல்லா நாளும் ஒரே நாள் தான்.
நாளைக்கு நானே ஆப்சண்டாக தான் இருப்பேன். இதில் எங்கே ப்ரெசன்ட்?
அதுவும் முக்கியமாக நாளைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை ஸ்கூல் டைம், பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் டைம்னால கூட பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு நம்ம எங்கேயாவது ஒரு அவுட்டிங்கோ ஒரு சினிமாவோ.
எல்லா நாளும் ஜாலியாக தானே இருக்கேன்.
இவர் கூட ரீசெண்டாக தலைவன் தலைவி
அங்கே பாரு.
இவர் ரீசெண்டாக வந்து கமெண்ட்ல வந்து ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, தலைவன் தலைவி படம் செம்மையா இருக்கு, அங்கே போங்க அப்படின்னு. நான் இவர்கிட்ட சொன்னேன், இவரும் கூட்டிகிட்டு போறேன்னு சொன்னார். போன வாரம் ஃபுல்லாக இவருக்கு கொஞ்சம் ஒர்க்கு ஜாஸ்தி, அதனால போக முடியல. இந்த டைம் என் பர்த்டே ஒரு திங்கள் செவ்வாய் வந்துச்சுனாலும் பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு ஜாலியாக படத்துக்கு போயிருக்கலாம். கடைசியாக வந்து ஞாயிற்றுக்கிழமை வருது. ஞாயிற்றுக்கிழமை எப்பவும் மாதிரி நான்வெஜ் தான். என்னமா அதில் அவளுக்கு
எனக்கு ஜாலி, எனக்கு என் தம்பிக்கு ஜாலி. நீங்க எங்கேயாவது போனீங்கன்னா கூடவே வருவோம்.
சரி
நாளைக்கு வந்து அம்மா போன வருஷம் என்னுடைய பர்த்டே செலிப்ரேஷன் பார்க்கலைன்னா வீடியோவில் போய் பாருங்க. அதாவது போன வருஷம் ஆகஸ்ட் 3 செலிப்ரேஷனு எங்கே கூப்பிட்டு போகிறான்னு பார்த்தீங்கன்னா, அப்போயெல்லாம் இவர் கொஞ்சம் பல்க் அமௌண்ட், அப்போல்லாம் வீடு கட்டிட்டு இருந்தால் கொஞ்சம் பல்க் அமௌண்ட் இருந்துச்சு. எங்கே ப்ரூஃபில் கூட்டு போய் விட்டு உனக்கு என்ன வேணுமோ வாங்கிக்கோ, என்ன வேணுமோ அப்படின்னு மாதிரி ஜாலியாக விட்டார். அப்போல்லாம் வந்து 1000 ரூபாய் டிக்கெட் எடுத்து குழந்தைங்களுக்கு வந்து ஜாலியாக ஃபன் மாலில் விளையாட விட்டுருந்தேன். அப்புறம் ஐஸ்கிரீமு அப்படியே அப்படியே போச்சு நாட்கள், சூப்பராக இருந்துச்சுல. ஆனால் இந்த வருஷம் பர்த்டே எப்படி எனக்கு என்ன சர்ப்ரைஸ் பண்ண போறான்னு தெரில. அதனால அதை வெயிட் பண்ணி நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். ஓகே
ஏ சர்ப்ரைஸும் இல்லை, ஒரு மண்ணாங்கட்டியும் இல்லை. நானே வேலை விஷயமா அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன், சர்ப்ரைஸா நட. இப்போ எங்கே போகிற?
சரி, ஓகே. இப்போ வந்து பூ வாங்கணும் ஃபஸ்ட்டு, செகண்ட் வந்து வளையல் வாங்கணும், அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் வீட்டுக்கு ஜாமான் வாங்கணும், அவ்வளோதான்.
ஆ ஆ ம் பூ ஒரு கிஃப்ட்டு, வளையல் ஒரு கிஃப்ட்டு, வா 2 கிஃப்ட்டு முடிஞ்சுச்சு.
2 அப்போ மிச்சம் 28.
28ஆ?
ஆ
பேசுறாங்க அக்காக்கு அந்த 15 வளையல் இந்த காலத்துக்கு
ஆ அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, சிம்பிள்.
அப்படியே அடிச்சு போடுவேன்.
ஆ கிளம்பு கிளம்பு.
வளையல் வந்து ஒண்ணுதான் சார். ஏன் சார் இங்க வண்டி நிப்பாட்டுறீங்க? ஆ, ஏன் சார் இங்க வண்டி நிப்பாட்டுறீங்க?
சும்மா நிப்பாட்டுவான். ஏன் வண்டி நிப்பாட்டின என்ன?
ஏன்னு பார்த்தீங்கன்னா அங்கே இடத்துல வந்து அந்த ஒரு போலீஸ் வந்து நிப்பாங்களே, அந்த ரெட் கலர்ல, ரெட் கலர் ஜீப்பு, என்னது என்னது
இதெல்லாம் சொல்லிவிட்டு அறிவித்து விட்டுறாங்க.
ஆ
ரோலா, இவங்க பேர் என்ன சொல்றது, அவங்க போலீஸ் நிக்கிறாங்க. பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு ஹெல்மெட் போடுங்க, பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு குடும்பத்துக்காக பயந்து ஹெல்மெட் போடுறதில்ல, போலீஸ்க்கு பயந்துதான் என் புருஷன் ஹெல்மெட் போடுறாரு. என் புருஷன் தான் எப்படியா அப்படியா?
எல்லாரும் உலகத்துல எல்லாரும் அப்படி தாண்டி கேஸு ஹெல்மெட் போடலன்னா கேஸ் இல்லைன்னா 90% யாரும் ஹெல்மெட் போட மாட்டாங்க.
ஏங்க இல்லைங்க, தலைக்கவசம் உயிர் கவசம். உங்களுக்கு ஒண்ணுன்னா நாங்க என்ன பண்றது? அதுக்கு பயந்து ஹெல்மெட் போடுறது இல்ல. சரி வாங்க அப்படியே பூக்கடை போவோம்.
விடு விடு.
ரொம்ப
அட்ரஸ் சேர்த்து சொல்லி விடுங்க, அடுத்த வீட்டுக்கு வந்து ஃபைன் போடட்டும்.
இப்படியாங்க 100 கிராம் 100 ரூபா வரும்.
ஆ ஆ 100 கிராம் 100
எவ்வளோ?
100 ரூபா.
ரூபாயா? அன்னைக்கு கால் கிலோ 120 தான் பூ மார்க்கெட்ல விலை ஜாஸ்தி.
ஆ
இன்னைக்கு வந்து 800 ரூபா மார்க்கெட் ரேட்டு.
ஆ
ஆ
அதான் நாளைக்கு ஆடி 18 வருது.
ஆடி
முல்லைன்னா வேற பூ இல்ல, இது மட்டும்தான் இருந்துச்சு.
முல்லை இருந்துச்சு, ஜாதி இருந்துச்சு, முடிஞ்சிருச்சு.
எல்லாமே முடிஞ்சிருச்சு. நான் அப்பல இருந்து கூப்பிட்டேன்.
எப்பயிலேருந்து?
3 மணில இருந்து.
சரி வாங்கிட்டு வா.
எவ்வளோ வேணுமா?
எவ்வளோ சரியா? 100 கிராமு
100 ரூபா.
குறைக்கணும் மாட்டியே.
100 ரூபா.
சார் சேர்த்தியே போட்டு தரேன்.
ஆ
எவ்வளோ வேணுமா?
100 ரூபாய்க்கு தந்துருங்க.
ஓகே, மேலால் போட்டு.
ஆனா பெரிய பூவா எடுத்து போடுங்கண்ணா, கட்டுறது கஷ்டமா இருக்கு.
ஆ சரி, மேலால் போட்டு.
நைட்டு ஃபுல்லாக உட்காந்து கட்டுவாங்க.
ஆ சரிங்கம்மா, சேர்த்தியே போட்டுருங்க. சரி,
அப்போ 150 கிராம் வந்து 100 ரூபா.
ஆனா எனக்கு சாமி பூ கொஞ்சம் கொடுங்கண்ணா, ஒரு 20 ரூபாய்க்கு.
என்ன போகும் மஞ்சள்?
சும்மா கலந்து கொடுங்க, 20 ரூபாய்க்கு கொடுங்க.
சரி.
என்ன சொல்றிய?
அதான் 150 கிராம் கொடுத்துருக்காங்க உனக்கு.
சரிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
வாய்மையே வெல்லும்.
வாய் உள்ள பிள்ளை பொழைச்சுக்கிறோம், அது பழமொழி வந்து எனக்கு ஓகே.
இல்லை அது பெண்களுக்கு ஓகே தான், ஆண்களுக்கு தான் அது நிறைய டைம் ஒத்து போக மாட்டேங்குது. போனது வந்து ஒரு ரெண்டே விஷயத்துக்காக தான். ஒன்று பூ வாங்குறதுக்கு, இன்னொன்று வந்து வளையல் வாங்குறதுக்கு.
அப்புறம் வீட்டு சாமான் வாங்குறதுக்கு
வீட்டு சாமான் தான் வாங்கலையே. ஆ போலீஸ் இருந்தால் உனக்கு என்ன, நாளில் உன்னை கூட்டி போனேன்னு
வாங்கலண்ணே, அதான் போலீஸ் நிக்கிறாங்களே இங்க. நீ ஏன் ஹெல்மெட் எடுக்காம வந்தீங்க? என்ன எடுத்துட்டு போனது காசை புடிங்கிட்டு விட்டான்னு என்ன பண்றது?
எதுக்கு? அதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க.
ஏன் ஆன்லைன் பேமெண்டா?
அதெல்லாம் லேடிஸை பார்த்தா விட்டுருவாங்க. பர்த்டே கேர்ள் சாரி சார் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவேன்.
சரி போங்க, மறுபடியும் போகணும். ஒரு 7 மணி போல வர சொல்லியிருக்காங்க பேங்கிள் வாங்குற கடையில.
ஓகேங்க, போனதில் ஒரு விஷயம் சக்ஸஸ், ஒரு விஷயம் வந்து லேட்டாக தான் வாங்கணும். ஸோ அதனால் இந்த வீடியோ வந்து இதோட முடித்துக்கொள்கிறோம்.
இனி வந்து நாளைக்கு வந்து அப்படியே கேக் கட்டிங், பர்த்டே செலிப்ரேஷன் அப்படியே பாருங்க.
நாளைக்கு வந்து
நாளைக்கு பிளான்ல இருக்காதுதான்.
இதெல்லாம் பிளான்ல இல்லையடி.
ஏன்னா பர்த்டேன்னா அதனால உண்டுல.
அதில் வந்து
ஒரு 3 வயசு குழந்தைக்கு பண்ணா ஓகே, 30 வயசு குழந்தைக்கு பண்ணா எப்படி?
இதோட நம்ம சேனலில் வந்து இது வந்து எனக்கு வந்து 4th birthday celebration video. இது ஃபஸ்ட்டு பர்த்டே வந்து செகண்ட் பர்த்டே ரெண்டுமே அந்த வீட்டில் செலிப்ரேட் பண்ணோம். இந்த வீட்டில் போன பர்த்டே செலிப்ரேட் பண்ணியாச்சு, இந்த பர்த்டே. அப்போ அந்த வீட்டில் 2 பர்த்டே, இந்த வீட்டில் 2 பர்த்டே, அதுக்கடுத்து 2 பர்த்டே எங்கள் நேட்டிவ்ல.
முடிவு பண்ணிட்டேன்.
அது அது ஒரு அம்ஸ் ஒரு இதுவாக வருதுங்க ஃப்ளோ.
என்னது ஒரு ஒரு ஃப்ளோவாக வருதோ?
அங்கே 2, இங்கே 2, நம்ம ஊரில் 2,
அடுத்த 2
அடுத்த 2 நம்ம சொந்த சொந்த வீட்டில் 2.
அது சொந்த வீடுலாம், அப்புறம் என்ன வாடகை வீடா?
இல்லை இல்லை, கோயம்புத்தூர்ல ஒரு சொந்த வீடு வாங்கி அதில் செலிப்ரேட் பண்ணுவோம். சும்மா சொல்கிறேங்க. சரி, என்ன 30 கிஃப்ட் ரெடியாகி பண்ணிட்டீல?
போடி, ஏன்டி விளாண்டுக்கிட்டு இருக்க சின்ன புள்ள மாதிரி? நீ 30 கிஃப்ட் வேணும், 40 கிஃப்ட் வேணும்னு.
ஏய், எனக்கு யார் கிஃப்ட் தருவா? என் பர்த்டேக்கு யார் யார் கிஃப்ட் தருவா? என்ன கிஃப்ட் தரு?
நான் கிஃப்ட் தருவேன்.
என்ன கிஃப்ட் தருவ?
நான் இப்பயே தரேன் கிஃப்ட்.
என்ன தரு?
ஓகே, கிஃப்ட் முடிஞ்சுச்சு.
நீ என்ன கிஃப்ட் தருவ அம்மாக்கு? ஆ ஆமா, நீ தான் என்ன கிஃப்ட் தருவ? செயினா?
ஒய்யாடா டே, செயின் கொடுப்பியா?
ஏய், எங்கடா
என்ன செயின்?
குடு. கோல்டு செயினா? என் தங்கமே, என் தைலமே, என் செல்லம் எவ்வளவு அறிவா பேசாத. கோல்டு செயின் எனக்கு கிஃப்ட் பண்ணுவானாமா. சீக்கிரம் நல்லா படிச்சு வேலைக்கு போய் அம்மாவுக்கு வாங்கித்தா. சோறு செல்லமையன் அவ்வளோ அறிவா சொல்றான் பாத்தியா? போன வருஷம் நைட்டு 12 மணிக்கு ரசமலாய் கேக் வாங்கி சர்ப்ரைஸாக அப்படியே கட் பண்ணோம், சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி இந்த இன்னைக்கு நைட்டு 12 மணிக்கு கட் பண்ணுறோம்.
ஏய், சும்மா சும்மா சொல்லிக்கிட்டு இருக்காத. எங்க அப்பெல்லாம் இல்லை, நாளைக்கு கேக் கட்டிங் வந்து நாளைக்கு தான் கேக் கட்டிங் பண்ணுறோம், இன்னைக்கு கிடையாது. ஸோ 12 மணிக்கெலாம் கேக் கட் பண்ணோம், நாளைக்கு கட் பண்ணுவோம் சரியா?
சரி, ஓகே ஓகே, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம்.
பகலில்.
நாளைக்கு வீடியோவில் நான் எப்படி என்னுடைய பர்த்டே எதிர்பார்க்கணும் அதே மாதிரி Ammu Arasan சேனலை என்னுடைய பர்த்டேயை நாளைக்கு நீங்கள் பார்க்கலாம், செலிப்ரேஷனை. Okay, bye.
பாய்.